Praise the Lord. உபாகமம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இவ்வாறாக கூறுகின்றது. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. ஒரு தகப்பன் தன் மகனிடம் வீட்டில் அதிக பிரயோஜனம் இல்லாமல் குவிந்து கிடக்கின்ற புத்தகங்களை அகற்றும்படி கூறினான். மகன் தேவையில்லாத புத்தகங்களை வீட்டை விட்டு அகற்றும் போது பரிசுத்த வேதாகமத்தையும் மற்றவைகளோடு அகற்றிவிட்டான். அவனுடைய தகப்பன் அதை அறிய வந்தபோது மிகவும் ஆத்திரப்பட்டான். பரிசுத்த வேதாகமம் எவ்வளவு பிரயோஜனமானது! அதை தேவையற்ற புத்தகங்களோடு சேர்த்து அகற்ற உனக்கு எப்படி துணிச்சல் வந்தது என்று கேட்டார். அதற்கு மகன், அப்பா, இத்தனை வருடமாக நீங்கள் இந்த புத்தகத்தை படித்து என்ன பிரயோஜனத்தை கண்டீர்கள்? இதனை படிக்காதவர்களைப் போலவே நீங்களும் இருக்கிறீர்கள் என்றான். ஆம், அந்த குடும்பத்தில் பரிசுத்த வேதாகமத்தை நீண்ட காலமாக மிகவும் மரியாதையுடன் வைத்திருக்கின்றனர். ஆனால் அந்த வேதாகம வார்த்தைகளால் எந்த பலனையும் விசேஷமாக அவர்கள் பெறவில்லை. ஒரு மத நம்பிக்கை சார்ந்த நூலாக அது அங்கு இருந்தாலும் அதனால் யாரும் வாழ்க்கை மாற்றம் காணவில்லை. உலக பிரகாரமான புத்தகங்களை படிக்கின்ற பலர் உலகத்துக்கு ஏற்ற பல மாறுதல்களை காண்கின்றனர். கல்வி சம்பந்தமான புத்தகங்களை படிக்கின்றவர்கள் பட்டதாரிகள் ஆகின்றனர். அதனால் நல்ல வேலை பெறுகின்றனர். ஆனால் பரிசுத்தமான வேதாகமமோ அநேகரால் படிக்கப்பட்டும் அவற்றின் பலனை எல்லோரும் பெறவில்லை. பரிசுத்த வேதாகமம் கூறுகின்ற கர்த்தரை நாம் பெற்றுக்கொண்டோமா? பரிசுத்த தேவ வார்த்தைகளால் நாம் சுபாவங்களில் மாற்றம் பெற்றோமா? பரிசுத்தமான வேதாகம வார்த்தைகளால் வாழ்க்கை பரிசுத்தமாக வேண்டும். பரிசுத்த வேதாகம வார்த்தைகளால் நாம் சீர்பெற்ற மக்களாக மாற வேண்டும். பரிசுத்த வேதாகம வார்த்தைகளால் நாம் நித்திய நம்பிக்கை பெற வேண்டும். அநேகர் பரிசுத்த வேதாகமத்தை மதிப்பிற்குரிய ஒரு பொருளாக தங்கள் இல்லத்தில் வைத்திருக்கின்றனர். ஆனால் அதில் எழுதப்பட்ட வார்த்தைகளுக்கு உரிய மரியாதையை தருவதில்லை. அநேகர் பைபிளை வீட்டில் வைத்திருப்பதை ஆசீர்வாதமாக எண்ணுகின்றனர். ஆனால் அந்த பைபிளில் உள்ள தேவ வார்த்தைகளை தங்களின் இருதயத்தில் வைத்திருப்பதுதான் ஆசீர்வாதம் என்பதை அறிவதில்லை. ஆம், வேதாகமத்தை மதிப்பிற்குரிய ஒரு பொருளாக அல்ல, மிகவும் பிரயோஜனமான ஒன்றாக எண்ணி பயன்படுத்த வேண்டும்.
பக்தியுடையோர் வேதாகமத்தை மதிக்கின்றனர். தேவனை உடையோர் வேதாகமத்தால் மதிக்கத்தக்கவர்களாய் மாறுகின்றனர். ஆமேன்.